வணக்கம். ஜோதிடத்தில் இன்றைக்கி நம்ம இந்த வாழ்வில் ஒருத்தருடைய வாழ்க்கையில் எப்படி வந்து அது சீராக போகுதா இல்லை தடை தாமதங்களோட பயணம் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அதுக்கான ஜாதக கிரக அமைப்பை இன்றைக்கி நாம் ஓரளவுக்கு தெரிந்து கொள்ளலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்மளுடைய சொந்தக்காரங்களோ இல்லை நட்பு வட்டங்களிலோ சில பேர் வாழ்க்கையை நீங்கள் கவனித்து உற்று நோக்கி பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அவங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க. உதாரணத்துக்கு படிப்பு நல்லா படிப்பாங்க, 12th முடிப்பாங்க, மார்க் வாங்குவாங்க, நல்லா காலேஜ் கிடைக்கும், படிப்பாங்க, டிகிரி வாங்கிடுவாங்க, டபுள் டிகிரி வெளிநாடு கூட போய் படிப்பாங்க. கரெக்டாக படித்த முடித்தவுடன் வேலை கிடைக்கும், ஒரு 2 ஆண்டுகள் வேலை செய்வாங்க, திருமணம் ஆகும், கட கட கடன்னு சந்தான பாக்கியம், அப்படியே வாழ்க்கை அப்படியே அவங்க அப்படியே போகும், அடுத்த தலைமுறையே வந்துடும். ஸோ சில பேர்த்துக்கு இது ஸ்மூத்தாக போகும், எந்தவித இடர்பாடுகளும் ஒரு சிறிதளவு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கூட போகும். லைட்டாக ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் பெருசாக இருக்காது, டக்கு டக்குன்னு அவங்களுக்கு நடக்கும். எல்லாம் அந்தந்த வயது காலத்தில் 19, 20, 21 வயதில் காலேஜ் முடிக்கிறாங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே நடந்துடும். 30 வயதுக்குள்ளேயே சந்தான பாக்கியங்களோடு நல்லபடியாக ஒரு நல்ல வேலையில் அப்படியே உத்தியோகம் பார்த்துட்டு அப்படியே அவர் வாழ்க்கை பயணத்தை கால விரயம் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ இந்த மாதிரியான ஜாதக அமைப்புகள் இருக்கும். பெரும்பாலும் இந்த மாதிரியான நபர்களுடன் தான் இந்த மாதிரி நடக்காத, இதே மாதிரி டைம் லைனில் நடக்காதவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்து கம்பேர் பண்ணி கொஞ்சம் வெக்ஸ் ஆவாங்க. ஸோ அந்த மாதிரி ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? சில பேர்த்துக்கு கல்வி சரி இருக்காது, மாறிட்டே இருப்பாங்க, ஸ்கூலு காலேஜ், இல்லை கல்வியிலேயே தடை ஏற்படும், காலேஜ் போனாலும் அரியர்ஸ் வரும், செட்பேக்ஸ் வரும், வேலை கரெக்டான காலேஜ் முடித்தா உரிய டைமில் கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் அவங்களுக்கு திருப்தி இல்லாத வேலை இருக்கும், ஏதோ பணத்துக்காக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அதே டைம் வந்து திருமணம் பயங்கர லேட்டாகும், அது கேட்கவே தேவையில்லை, இன்னும் வந்து அதுவும் பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இதெல்லாம் போக குடும்பத்தில் உள்ள நபர்கள், கூட பிறந்தவர்கள், தாய் தந்தையர், மாமன், இதெல்லாம் வந்து நிறையா அவங்க ரிலேட்டிவ்ஸ் மூலமாக டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் சரியாக அமையாது. இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் ஏன் அப்படிங்கிறத ஒரு டவுட் இருக்குது. இதெல்லாம் வந்து ஜாதகத்தில் இதெல்லாம் எப்படி பார்க்குறது? சிம்பிள் டெக்னிக், ரெண்டே கிரகம் தாங்க, ஒன்று குரு, இன்னொன்று சனி. குரு அப்படின்னாவே எக்ஸ்பேண்டிங், அவர் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணி தருவார். இவர் அப்படியே ஷ்ரிங்கிங், அப்படியே சுருக்கிடுவார் சனி பகவான். இது குரு அப்படியே எக்ஸ்பான்ஷன் கிரகம். இந்த குரு பார்வை, இது சனி பார்வை. நம்மளுக்கு தெரியும் குருவுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா 3, தான் இருக்கும் இடத்திலிருந்து 3 இடங்களை பார்ப்பார். பொதுவாகவே எல்லா கிரகமும் 7ஆம் இடத்தை, தான் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் இடம்னா அப்படியே ஆப்போசிட் 180 டிகிரி. இந்த ஜாதக கட்டம் மேஷத்துலேருந்து ஆரம்பிக்குதுன்னா 360 டிகிரி, ஒரு ராசிக்கு 30 டிகிரி. அப்போது இந்த குரு அப்படியே 7வது இடத்தை, இது அப்படியே ஒரு ராசிலேருந்து அடுத்த ஆப்போசிட், அப்படியே ஆப்போசிட் சைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 180 டிகிரி பார்வை. அதே வந்து தான் இருக்கும் இடத்தை எக்ஸ்ட்ரா 2 பார்வை, 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதே சனி பகவானும் தான் இருக்கும் இடத்துலேருந்து 7ஆம் இடத்தையும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் விசேஷ பார்வை, ஸ்பெஷல் ஆஸ்பெக்ட் அப்படிம்பாங்க. அதாவது ஜோதிடத்தில் நிறைய டேர்ம்ஸு டெர்மினாலஜிலாம் இருக்குங்க. இதில் வந்து சனி வாட்சிங் குரு அப்படின்லாம் எழுத மாட்டாங்க. ஜோதிட ஆங்கில புத்தகங்கள்லாம் நீங்கள் வாட்சிங்கன்னா ஆஸ்பெக்ட்னு இருக்கும். சனி ஆஸ்பெக்டிங் அப்படின்னு இருக்கும், குரு சாட்டன் ஆஸ்பெக்ட்ஸ் குரு ஜூபிட்டர் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் இந்த 2 பாவங்கள் விசேஷ ஸ்பெஷல் பார்வைகள் இருக்குது. ஸோ இந்த 2 கிரகங்கள் பொதுவாக குரு லக்னம், அதாவது தலை சிந்தனை எப்படி வந்து பிரெயின் கண்டிஷன் ஆகிருக்கு, லக்னம் லக்னாதிபதி அந்த முதல் வீட்டு அதிபதி ஃபஸ்ட்டு லார்டு லக்னாதிபதி, ஒரு சூரியன் மற்றும் சந்திரன், சூரியன் மற்றும் சந்திரன் இது ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். இந்த பாவங்களை எந்த ஜாதகத்தில் குரு வீக்காக இருந்தாலும் நீச்சஸ்தானத்தில் குரு எங்கே நீச்சமாவார்? குரு வந்து மகரத்தில் நீச்சமாவார். சனியோடைய வீடான மகரத்தில் நீச்சமாவார். அதே வந்து இங்கே கடகத்தில் உச்சமாவார். இந்த சந்திரனுடைய வீடான கடகத்தில் நீச்சமாக இருந்தாலும் பகை ஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் பார்வை இருக்கும். வீக்காக இருக்கலாம். இந்த குரு வக்ரகதியில் இருந்ததுன்னா சுபக்கோள் வக்ரகதினா இந்த மாதிரி பிராக்கெட்டில் அல்லது ஆர் அப்படின்னு போட்டிருப்பாங்க, ரீட்ரோகிரேட். வக்ரகதியில் இருந்தாலும் கொஞ்சம் பவர் வீரியம் அந்த ஃபுல் பொட்டன்ஷியலில் அவர் இயங்க மாட்டார். அதுதான் வக்ரகதியோட மீனிங்கு. சில டைம் மாற்றி இயங்கக்கூடிய மீனிங்கும் வரும், அது சில ஜாதகங்களை பொறுத்து. ஸோ இது இந்த மாதிரி அமைப்பில் எப்படி இருந்தாலும் அவர் பார்வை எப்படி இருந்தாலும் ப்ளஸ் சைன் தான். அதாவது அது ஒரு ப்ளஸ் தான். நீங்கள் வந்து அந்த ஜாதகர் ஜெயிப்பார் கண்டிப்பாக. என்னதான் தடை தாமதங்கள் வந்தாலும் அவருடைய சொந்த முயற்சியால் அவருடைய ஃபீல்டு எதுவோ அதில் வந்து கண்டிப்பாக ஷைன் ஆவார். அதே சனி பார்வை இதே பாவங்கள் லக்னம் லக்னாதிபதி சூரியன் சந்திரன் மீதுலாம் இருந்ததுன்னா, சூரியன் சந்திரன் ஏன்னா வந்து சூரியன் தான் தந்தை காரகன், சந்திரன் தாய்க்கு காரகன். ஸோ இவங்களையும் அப்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடாது. அதாவது ஒரு ஒரு ஜாதகர் ஒரு ஜாதகன்ட்டு பொதுவாக ஒரு மனிதர் வந்து நல்ல வாழ்க்கை நல்ல ஸ்மூத்தாக அவருக்கு போகணுன்னா தாய் தந்தையர் நல்லா இருக்கணும், நல்ல தாய் தந்தையர் கிடைக்கணும். அது சொல்லவே தேவையில்லை, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த பழைய இந்த பாடல்லாம் வந்து கேட்டிருப்பீங்க. தாயை சேர்ந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அதான், அதாவது லக்னம் லக்னாதிபதிங்கிறது ஜாதகர், அவருடைய பிரெயின் ஃபங்க்ஷனிங். சூரிய சந்திரங்கிறது தாய் தந்தை, எப்படி சிவன் அண்ட் சக்தி. இதுதான். இது குரு பார்த்தாருன்னா அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுவார், நல்லாயிருக்கும் அவர் வாழ்க்கை. சனி பார்த்தாருன்னா சுருக்கிடுவார், நிறைய தடை தாமதங்கள் ஏற்படும். அதே ஒருவர் ஜாதகத்தில் இப்போ லக்னத்திலேயே உதாரணத்துக்கு கடக லக்னம் வச்சுங்க. கடக லக்னத்தில் ஒரு ஜாதகர் பிறந்தார், குரு இங்கே இருக்காருன்னா குருக்கு வந்து இங்கே டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் திக்பலம் வாங்கியிருப்பார். திக்பலா அப்படின்னு நெட்டில் அடிச்சிங்கன்னா வரும். குரு அல்லது புதன் இருந்தால் லக்னத்தில் இருந்தால் திக்பலம்னு சொல்லுவாங்க. குரு வந்து லக்னத்திலேயே இருந்ததுன்னா நல்லது. சனி இருந்ததுன்னா எம்கேஎஸ் போயிடும். எம்கேஎஸ்னால் மரணகாரக ஸ்தானம், கண்டம் விளைவிக்கக்கூடிய அமைப்பு வந்துடும். அப்படியே தடை தாமதம் அப்படியே ஷ்ரிங்க் பண்ணி ஒன்றுமே வந்து மந்த புத்தியை தந்துடுவார். தலைப்பகுதியில் சனி இருந்தால். சனி பார்வையும் அதே தான், குரு பார்வையும். குரு லக்னத்தை ஒருவர் ஜாதகத்தில் குரு லக்னத்தை மெயினாக பார்த்தாலே கடவுள் பிளெஸிங்ஸ் ஆஃப் காட் இருக்குன்னு நாடி ஜோதிட விதி இருக்குது. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. இப்போ இது வந்து எல்லா ஜாதகங்களும் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் வராது. சில விதிவிலக்குகளும் உண்டு. குரு பார்வையும் சத்ரு பார்வை உண்டு, சனி பார்வையிலும் சுப பார்வை இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இதில் என்னென்னா, இப்போ குரு 7ஆம் இடத்தையோ, உதாரணத்துக்கு குரு வந்து இங்கே கடக லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கார் அப்படின்னா, குரு கன்னி ராசியில் இருந்ததுன்னா 7ஆம் இடத்தை, கடக லக்னத்துக்கு 7ஆம் இடம் மகரத்தை குரு 5ஆம் பார்வையில் பார்ப்பார். ஸோ அப்போது இந்த திருமண ப்ராசஸ் இதெல்லாம் வந்து ஸ்மூத்தாக இருக்கும். இதே குரு 9ஆம் பாவத்தை பார்த்தாலோ, குரு எந்த பாவத்தை பார்த்தாலும் அந்த பாவம் ஓரளவுக்கு நல்லா தான் வேலை செய்யும். இதே சப்போஸ் குரு வந்து இதே சனி பார்வை இருந்ததுன்னு வைங்களேன். இப்போ சனி வந்து இதே கடக லக்னத்துக்கு சனி இங்கே செவ்வாய் வீட்டில் விருச்சிகத்தில் இருக்குது அப்படின்னா இந்த 7ஆம் வீட்டை 3ஆம் பார்வையில் பார்க்கும். அப்போது தாமதப்படுத்துவார், கால தாமதப்படுத்துவார். திருமண ப்ராசஸை வந்து தேவையில்லாத தாமதங்களுக்கு உட்படுவார் அந்த ஜாதகர். இதுதான் அமைப்பு. சிம்பிள் டெக்னிக்கில் இது நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். எந்த பாவங்களை சனி பார்க்கிறாரோ அந்த பாவங்களை அப்ஸ்ட்ரக்ட், அப்படியே தடை பண்ணிடுவார். அப்ஸ்டக்கல் தடை, சிக்கல், ஹிண்ட்ரன்ஸ் பண்ணிடுவார். அதே குரு வந்து விருத்தி பண்ணிடுவார். அந்த பாவத்தை எப்படியாவது வேலை செய்ய வைக்க அவர் முயற்சிப்பார். இதுதான் வந்து அமைப்பு. இதில் வந்து என்னென்னா மற்ற கோள்களின் சேர்க்கை, பார்வை, இது எல்லாமே மிக்சடாகி தான் பலன் வரும். இது வந்து ஓவரால் பேட்டர்ன் மட்டும்தான் நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து விதிவிலக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு உடைய பார்வை வந்து சுக்கிரன் மீது சத்ரு பார்வையில் பார்ப்பார், புதன் மீது சத்ரு பார்வையில் பார்ப்பார். அதே சுக்கிரன் புதனுடைய வீடுகளான இந்த ரிஷபம் மற்றும் துலாம் மற்றும் இந்த புதனின் வீடுகளான மிதுனம் மற்றும் கன்னி இதையெல்லாம் வந்து சத்ரு பார்வையில் பார்ப்பார். அதே அடுத்தது சனி பார்த்தீங்கன்னா சனி பகவான் சந்திரனுடைய வீடான சந்திரனையும் செவ்வாய் வீட்டையும் சத்ரு பார்வையில் பார்ப்பார். அதாவது சந்திரனுடைய வீடான கடகம் ப்ளஸ் செவ்வாயுடைய வீடுகளான மேஷம் மற்றும் விருச்சிகம். ஸோ இதில் வந்து என்னென்னா, இப்போ குரு வந்து நாம் சொல்லியிருக்க எக்ஸ்பேண்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் குரு சுக்கிரனை புதனையும் பார்த்தா பண்ண மாட்டார். அதே வந்து இந்த ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி இந்த 4 ராசிகளில் வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுடைய பலாபலன்களும் குரு பார்வை இருந்தாலும் அங்கு வேலை செய்யாது. குரு வந்து எக்ஸ்பேண்ட் பண்ண மாட்டார். அவர் முடிந்த அளவுக்கு குரு பகவான் பொறுத்த வரைக்கும் கெடுதல் செய்ய மாட்டார், எதுவுமே பண்ணாமல் இருப்பார். ஏன்னா வந்து அவர் இயற்கையிலேயே சுப கிரகம். அதனால் காஞ்சி மகா பெரியவரும் சில இதில் வந்து குறிப்பு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி குரு முடிந்த அளவுக்கு அவர் இயற்கையிலே சுப கிரகம் ப்ரகஸ்பதி கெடுதல் அமைப்பை செய்ய மாட்டார். ஏன்னா அவர் குருஸ்தானம், ப்ரகஸ்பதிங்கிறது தேவகுரு, எதுவும் பண்ண மாட்டார். சத்ரு பார்வையாக இருந்தாலும் அது கெடுதல் பாவனை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த சனி பகவானும் இந்த கடகம், இந்த மேஷம் விருச்சிகத்தில் ஏதாவது கிரகங்கள் வந்து சனி பார்வை இந்த 3, 7, 10ஆம் பார்வையில் பார்த்தாருன்னா சுத்தமாகவே அந்த ஜாதகம், உதாரணத்துக்கு இங்கே எல்லா கிரகங்களும் சில பேர்த்துக்கு இந்த 5 கிரகங்கள், 4 கிரகங்கள், 3க்கும் மேற்பட்ட கிரகங்கள்லாம் இந்த மேஷம் விருச்சிகம் கடகத்தில் இருக்குன்னு இருந்து இந்த சனி பார்வை வாங்கிடுச்சுன்னா அந்த ஜாதகம் ப்ராக்ரஸ் ஆகாது, லைஃப் வந்து ப்ராக்ரஸ் ஆகாது. 30, 36 மேக்சிமம் வந்து சனி ஒருவர் ஜாதகத்தில் 36 to 39 வயதில் தான் அந்த கெடுபிடியை விடுவார், ரிலாக்ஸ் பண்ணி கொடுப்பார். கரெக்டாக அந்த டைமில் அந்த 39 வயது ரிலாக்ஸ் பண்ணி மேக்ஸிமம் 39 வயது வரையும் தான் அந்த தடை தாமதங்கள்லாம் இருக்கும். கரெக்டாக அந்த டைமில் பார்த்து சனி தசை வரக்கூடாது. சனி தசை வந்துருச்சுன்னா மேலும் தாமதம் அப்படியே நீடிக்கும். சனி தசை 19 ஆண்டு காலம். அப்போ ஒருவர் வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா 50 வயது வரை ஒரு டெவலப்மெண்ட்டுமே இருக்காது. நிறைய ஜாதகங்கள் அந்த மாதிரி இருக்குது. 50 இப்போ 39 வயதில் ரிலீஸ் ஆகுது, 19 அதற்கு மீறி ஒரு 19 ஆண்டு காலம்னா நீங்கள் கணக்கு போடுங்க, கிட்டத்தட்ட 40 ஒரு 20க்கு அதுலேயே வாழ்க்கை முடிந்துவிடும். 58 57 வயது ஆகிவிடும். ஸோ இதுதான் அமைப்பு. அதே வந்து குரு குரு அப்படி கிடையாது. குரு வந்து சுபகிரகம் தான். அவர் வந்து 16 வயது, கிட்டத்தட்ட 16 வயது ஜாதகர் அடையும் போது அவர் வந்து மேக்ஸிமம் 25 வயது அல்லது 16 வயதிலே ரிலாக்ஸ் பண்ணிடுவார் அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி சத்ரு பார்வை இருந்ததுன்னா. அதனால் அது வந்து பெரிய தடை தாமதங்கள் இல்லை. இந்த சனி பார்வை தான் தடை தாமதங்களை ஏற்படுத்தும். சனி லக்னத்தில் இருந்தாலும் தாமதம் தான். சனி லக்னம், லக்னாதிபதி இதெல்லாம் பார்த்தாவே 30, 33, 35, 36 to 39 போயிடும். அந்த 30 to 40 category தான் மேக்ஸிமம். நிறையா ஜாதகங்கள் 40 வயதிலிருந்து தான். அதாவது மனித வாழ்க்கை 120 வருடம் தான். 0 to 40 ஒன்றும் இருக்காது, 0வாக தான் இருக்கும். அப்படியே வந்து மந்த நிலையில் போகும். 40 to 80 இந்த நடுப்பகுதி 80 to 120 வயோதிக பருவம் தேவையில்லை. இந்த 40 to 80 progress ஆகிடுவாங்க. ஆனால் இதில் என்ன ஒரு தாத்பரியம்னா, எல்லார் வாழ்க்கையிலும் சமமாகத்தான் இருக்கும். கடவுள் படைப்பில் எல்லோருக்கும் அவரவர்களுக்கான காலம் வரும், கண்டிப்பாக வரும். அதில் எந்த இதுவும் இருக்காது. அதாவது ஒரு மனிதர் நன்றாக வாழ்ந்தாரா இல்லையா அப்படின்னு எப்போ நீங்கள் செக் பண்ணணும்? நான் சொல்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்கல் ப்ரூஃபாக ஒரு 70 to 80% மக்கள் வந்து 85% ஒரே மாதிரியான வாழ்க்கை முறை தான் இருக்கும். எல்லாருமே அவர்கள் அவர்களுடைய 65வது வயதில் அப்படியே பேக்வேர்ட்ஸில் திரும்பி பார்க்கணும். இந்த ப்ராக்ரஸ் ஆகும் ஜாதகங்களும் ப்ராக்ரஸ் ஆகாத இந்த சனி உடைய அமைப்பில் இருக்கிற ஜாதகம் அவர் 65 வயது அவர் அந்த ஜாதகர் ரீச் ஆகி ரெண்டு பேரைத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை ஒரே மாதிரி தான் இருக்கும். அதாவது அவங்களுடைய கடமைகளை பூர்த்தி செஞ்சுருப்பாங்க ஏதோ ஒரு வகையில், எப்படியாவது மனைவி, மக்கள், குடும்பம், அவர்களுக்கு திருமணம் எல்லாமே பூர்த்தி ஆகிருக்கும் மேக்ஸிமம் 60 to 70 வயதில். ஸோ இது அந்த ஆரம்ப காலம், இந்த 40 வயதுக்குள்ளே தான் எல்லா மனிதருடைய ஆட்டமும் பாட்டமும். அந்த இதில் வந்து நிறைய பேர் அந்த இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் உலகத்தில் எல்லாருமே 30 வயதுக்குள்ளேயே வீடு கட்டணும், எல்லாம் பண்ணணும், அது இதுன்னு இன்றைக்கி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. சில பேர்த்துக்கு அது அமைப்பு வருது, சில பேர்த்துக்கு அது அமைப்பு வராது. அவர்கள் ஜாதகங்கள் ஒவ்வொரு ஜாதகமும் வித்தியாசப்படும். சனி பார்வை 4ஆம் பாவம், 4ஆம் பாவத்தின் மீது குரு பார்வை இருந்தால் சீக்கிரம் வீடு கட்டும் அமைப்பு எல்லாமே வந்துடும். அதுவும் இப்போ சத்ரு பார்வையே இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இங்கே 4ஆம் பாவம் கடக லக்னத்துக்கு 4ஆம் பாவம் சுக்கிரனுடைய வீடு. நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இப்போ குரு வந்து மேஷத்தில் அவர் ஒரு ஜாதகத்தில் இருந்து கடக லக்னம் 4ஆம் பாவம் வீடு மனை சொத்து சுகத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னா அப்படியே குஷிப்படுத்துறதுக்கு சில ஜோதிடம் சொல்லக்கூடாது. சார் குரு பார்வை இருக்குது, குரு தசை நடந்துகிட்ருக்கு, வீடு கட்டிடுவீங்க, பார்த்தா வந்து வீடே கட்டியிருக்க மாட்டாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் குரு பார்வை இருக்குங்கிறாங்க, எல்லாம் சொல்கிறாங்க, இன்னைக்கு கட்டிடுவீங்க, அடுத்த வருஷம் கட்டிடுவீங்க, இந்த வருஷம் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது. ஏன் நடக்கலை அப்படின்னா குரு வந்து சத்ரு பார்வையில் பார்ப்பார். அந்த எந்த ஸ்தானத்தை, இந்த 4ஆம் சுகஸ்தானத்தை இந்த துலாம் வீட்டை, சுக்கிரனுடைய வீட்டை. ஸோ அதனால் வந்து அது அமையப்பெறாது. ஸோ இந்த மாதிரி கேர்ஃபுல் டீப் ஸ்டடி நீங்கள் ஜோதிடத்தை பண்ண வேண்டும். அப்போ தான் வந்து புரியும். எல்லோருடைய வாழ்க்கையிலும் தண்டனைகளும் உண்டு, அது தவிர்க்க முடியாது. பிறவி அப்படி தான். நல்லது புண்ணியங்கள் இப்போ செய்தாலும் பிறவி எடுக்கணும், பாவங்கள் செய்தாலும் பிறவி எடுத்து அதை கழிக்கணும். சமமாக வாழ வேண்டுமென்றால் தெய்வத்தை தான் நாடணும். ஸோ இந்த சனி வந்து ஆன்மீக விஷயங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். எப்பவுமே வந்து லௌகிக விஷயங்களுக்கு, மெட்டீரியல் லைஃபுக்கு ஹெல்ப் பண்ணாத இந்த சனி பகவான் ஆன்மீகம் அது சார்ந்த அறிவு தேடலுக்கு ஹெல்ப் பண்ணும். குரு பகவானும் இயற்கையாகவே அறிவு தேடலுக்கு, ஆன்ம சுத்திக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஸோ பொதுவாக எல்லாரும் பேலன்ஸ்டு லைஃப் வாழ்ந்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இதுதான் இதற்கு பரிகாரம். இந்த சனி பார்வை தாமதம், காலதாமதங்களுக்கு பரிகாரம்லாம் கிடையாது, எனக்கு தெரிந்து இல்லை. அதை அனுபவித்து எல்லாரும் அனுபவிச்சு தான் இருக்கும். நானே வந்து அனுபவித்து கொண்டு தான் இருந்தேன். அந்த சனி பார்வை, அது பார்வை இருக்குங்காட்டி 7ஆம் அதிபதி வீட்டுங்காட்டி எனக்கே 34 வயதில் தான் திருமணம் நடந்தது. ஸோ என்னுடைய சொந்த அனுபவத்திலே நான் சொல்கிறேன், சனி லக்னத்தை பார்த்தது எனக்கு. நானுமே இப்போ பல தேசங்கள் போய் இப்போது இந்த ஜோதிடத்துக்கு முழு நேரமாக இப்போ பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இதுதான் வந்து அமைப்பு. ஸோ நமது கையில் எதுவுமே கிடையாது. இதோடைய அமைப்பெல்லாம் இருக்குது. நாம் என்ன தான் முயற்சி செஞ்சாலும் இந்த ஷ்ரிங்கிங் நடந்துகிட்டே தான் இருக்கும், எக்ஸ்பேண்டிங்கும் நடந்துகிட்டே தான் இருக்கும். இந்த யூனிவர்ஸே பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பேங் தியரி படி பார்த்தீங்கன்னா, universe is always shrinking and expanding. சுருங்குதலும் விரிவுபடுத்தலுமாக இந்த உலகம் இயங்கிக் கொண்டு தான் இருக்கும். இதுதான் வந்து சயின்டிஃபிக் பேசிஸாகவும் இது வருது. ஸோ இந்த குரு சனி குரு வந்து இங்கே வந்து இன்னொரு என்னென்னா, இந்த சுக்கிரன் புதன் மட்டுமல்ல, சனி சத்ரு பார்வையில் பார்ப்பார், சனியையும் சத்ரு பார்வையில் பார்ப்பார். அதே வந்து கேதுவையும் சத்ரு பார்வையில் பார்ப்பார் குரு பகவான். கேது எங்கே இருக்கிறோ அவரையும் கேதுவை சத்துரு பார்வையிலால் பார்ப்பதால் வந்து பயன்தான். ஏன்னா வந்து கேது வந்து ரொம்ப வந்து தாமதத்தில் தாமதம், சனி பகவானை விட தாமதப்படுத்தக்கூடிய கிரகம் வந்து கேது. இப்போ குரு பார்வை பெற்ற கேது வந்து கேது தசையெல்லாம் நடந்ததுன்னா ஓரளவுக்கு நன்றாகத்தான் இருக்கும், ஒன்றும் வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. சனியுடைய வீடான மகரம் மற்றும் கும்பத்தையுமே வந்து குரு பகவான் சத்ரு பார்வையில் பார்ப்பார், எனிமி. இதெல்லாம் வந்து அதிசத்ரு பார்வையில் ரெண்டு ஸ்டேட் இருக்குது. அதிசத்ருனா டீப் எனிமி, அதிசத்ரு. இது வந்து சத்ரு பார்வையில் பார்ப்பார். சாதாரண ஒரு நார்மலான எனிமியை பார்க்கக்கூடிய அமைப்பில் அவர் பார்ப்பார். இதுதான் வந்து அமைப்பு. ஸோ எனிமி ஒஸ்ட் எனிமி அப்படின்னு ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேரில் நீங்கள் ஆஸ்பெக்ட் டேபிள் ரிலேஷன்ஷிப் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஜெகநாத ஹோரா சாஃப்ட்வேர்லேயே எது எது எப்படி பார்வைங்கிறது வந்துடும். அதை வச்சு நீங்கள் ஸ்டடி பண்ணிக்கலாம். ஸோ இது அமைப்பு. நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். போன வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் பாவம் பற்றி போட்டிருக்கோம். அதையும் லிங்க் நான் லிங்க் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எப்பவுமே தேவைப்படும். அப்போ தான் எனக்கும் உந்துதல் சக்தியாக இருக்கும். ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நன்றி.